இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிடுங்க. இது என்னோட ஜனவரி மந்த்து எக்ஸ்பென்சஸை க்ளோஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். இதோட வீடியோ வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை எதுக்காக இப்படி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமேவும் நம்மளோட எக்ஸ்பென்சஸை நோட் பண்ணோம் அப்படின்னா தான் பட்ஜெட் படி நம்மளுக்கு செலவாயிருக்கா இல்லை பட்ஜெட்டை விட அதிகமாக செலவாயிருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் நோட் பண்ண முடியும். என்னோட இன்னைக்கான எக்ஸ்பென்சஸை வந்து நான் நோட் பண்ணிட்டேன். நீங்களும் நோட் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நோட் பண்ணிடுங்க. இன்னைக்கு கார்டு ஒன்று வாங்கினேன் பத்து ரூபா, சிக்கன் வாங்கினோம் இன்னைக்கு இரநூத்தி இருபது ரூபா, எக்கு வந்து எண்பது ரூபா, டொமேட்டோ முப்பத்தாறு ரூபா, பொட்டேட்டோ இருபது ரூபா, கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கினதுக்கு பதினஞ்சு ரூபா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன் இருபது ரூபா. டோட்டலாக இன்னைக்கான செலவு வந்து நானூற்றி ஒரு ரூபா. எப்போவுமேவும் சின்ன சின்ன ப்ரீ பிளான் ஒர்க்கை வந்து பண்ணி வச்சுக்குவேன். அதில் முக்கியமாக இருக்கிறது வந்து மாவு அரைச்சி வச்சுக்கிறது தான். இன்றைக்கி நான் மாவு அரைச்சேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். மாவு வந்து நிறைய அரைக்கும் போது எல்லா மாவையுமேவும் நம்ம புளிக்க வைக்கக்கூடாது. நம்மளுக்கு அடுத்த நாளைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் தான் போய் சிக்கன், டொமேட்டோ இதெல்லாமே வாங்கிட்டு வந்தேன். அது வாங்க போகிற நேரத்தில் குழந்தைங்க கிட்ட இந்த ஆனியனை வந்து உரிச்சு வைங்க அப்படின்னு சொன்னேன். நான் வர முன்னாடி வந்து உரிச்சு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை அவங்களுக்கு கொடுக்கும்போது உங்களோட ஹெல்பிங் மைண்டு வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். முட்டை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இதே முட்டையை நான் பக்கத்து கடையில் வாங்கினேன் அப்படின்னா ஏழு ரூபா சொல்கிறாங்க. இது சிக்கன் ஷாப்பில் வாங்கினதுனால ஆறு ரூபா. ஒரு முட்டைக்கு ஒரு ரூபா அப்படின்னு வச்சாலும் நான் இன்னைக்கு பன்னெண்டு முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பன்னெண்டு ரூபா வந்து இன்னைக்கு என்னோட savings தான். இதை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறது. எந்த பொருளை எங்கே போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து மிச்சமாகும் அப்படின்றத கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் மார்க்கெட் போய் வெஜிடபிள் வாங்குங்கன்னு சொன்ன நானேவும் இப்போல்லாம் மார்க்கெட் போகிறது கிடையாது. எதுக்காக அப்படின்னா நம்ம மார்க்கெட் போனோம் அப்படின்னா பிக் குவான்டிட்டியில் தான் நம்மளால் வாங்க முடியும். சின்ன சின்னதாக போய் மார்க்கெட்டில் வாங்க முடியாது, உங்களுக்கே தெரியும். என்னோட தேவை என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். வாங்கி வீணாக்குறதுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட வச்சு வாங்குறதுல தப்பு கிடையாது இப்படின்ற ஒரு கான்செப்டோட தான். இன்றைக்கான savings எவ்வளோ நான் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா நூறுரூபாயை என்னோட சேமிப்பாக என்னோட பிக்கி பேங்கில் ஆட் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே உங்ககிட்ட சொல்கிறது தான், நம்ம செலவோட செலவாக சேமிப்பு பண்ணும்போது நம்மளோட savings வந்து அதிகமாகும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட செலவை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பண்ணுவோம். நான் வந்து இன்றைக்கி ஐநூறுரூபா செலவாகும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் எனக்கு நானூறுரூபா தான் செலவாச்சு. அப்படி இருக்கும்போது இந்த நூறுரூபாயை அப்படியே என்னோட பிக்கி பேங்கில் ஆட் பண்ணிடலாம் இல்லையா? இதனால தான் இன்றைக்கி நான் நூறுரூபா வந்து என்னோட சேவிங்ஸில் நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு தோன்ற விஷயங்களை தோன்ற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதை ஆசைப்பட்ட நேரத்தில் பண்ண முடியும். இது உங்களுக்கு நல்லாவே புரியும். நம்ம சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக பார்க்குறதுனால என்னோட savings வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பண்ணுற விஷயத்த பண்ணும்போது அதில் வந்து நம்ம சீக்கிரமாக சக்ஸஸ் ஆயிடுவோம். ப்ரிப்ரேஷனை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா?
நெக்ஸ்ட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷனாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா கிராசரிஸ் எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி வச்சுக்குவேன். எது இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வாங்கணும் அப்படின்னா வாங்கி வச்சுக்குவேன். இன்றைக்கி தேவைப்படல, அதனால் எதுவும் வாங்கலை, அடுத்த வாரம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸை வந்து வாங்கியிருக்கணும். நான் வந்து டொமேட்டோவும் பொட்டேட்டோவும் மட்டும் வாங்கியிருக்கிறேன். பேலன்ஸை வந்து நாளைக்கு போய் வாங்கணும். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வெஜிடபிள்ஸ் போய் வாங்க முடியலை. நாளைக்கு பூண்டு குழம்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.